தனுசு ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் குறிப்பாக பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதி என்று இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் சூரியனோடு சேர்ந்திருக்கார். அதாவது 9ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கு. ஸோ 9 10ஆம் அதிபதிகள் இணைந்தாலே இங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. சூரியன் புதன், சூரிய புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறது. அது 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த 10ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அரசு துறையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள் அந்த இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வழிவகைகள், அதே சமயத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி என்று பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் போய் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 9, 10, 11ஆம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அரசாங்க ரீதியில் நீங்கள் எந்தெந்த வேலை பெண்டிங் வச்சிருக்கிறீங்களோ, முடிக்க முடியாமல் இருக்கிறீங்களோ, அதையெல்லாம் எடுத்து செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அதே சமயத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏன்னா அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் மிகுதியாக இருக்கிறது. அரசு எக்ஸாம் எழுதணும் என்கின்ற ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அரசாங்க ஜாபுக்கு செல்லணும் அப்படின்னு இருப்பவர்கள், அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் உங்கள் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய, ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வலிமையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் வளர்ச்சி. அப்போ உங்க ராசி உங்க லக்னம் வலிமையாக இருக்கு. அப்போ நீங்க நினைக்க காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை. 5ஆம் இடத்திலிருந்து தனது 9ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதும், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கிடைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, ஒரு கெடுதல் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். ஸோ இந்த இடத்துல எந்த கிரகங்களும் இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது கூடுதல் வளர்ச்சி. அப்போ முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் அங்கே வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ஆனால் என்ன, செவ்வாயோட சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் அங்கே எரிச்சல் இருக்கிற கூடிய தன்மை. அப்போ சகோதரம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள், தொல்லைகள் இருந்தது. கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறோம் அல்லது ஒரு நல்ல அந்யோன்யம் கிடைக்கல அப்படின்னு இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல அந்யோன்யங்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வழிமுறைகள், வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் சுக்கிரன் போய் வலிமையாக இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ ராகு அங்கே இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டணும், அதாவது பெரிய வீடு கட்டணுங்கிற எண்ணம் அல்லது பெரியதாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு வீடு கட்டுறதுல ஒரு தடை இருந்தது, ஒரு லோன் பிரச்சனை இருந்தது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே சமயத்தில் தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனத்தோடு இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார். குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலேயே வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கு. அதாவது உங்களுடைய ராசி அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது குரு அஞ்சாம் இடத்தில் இருப்பது எங்க பார்ப்பார்? பாக்கியத்தை பார்ப்பார், லாபத்தை பார்ப்பார், உங்க ராசியை பார்ப்பார். அப்போ குழந்தைக்காக நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பலிதமாகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், என்ன படிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அது நடக்கக்கூடிய தன்மை. குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அதாவது ஒரு அடிஷ்னல் கோர்ஸ், ஒரு நல்ல பதவிக்காக ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதுவும் நடக்கக்கூடிய தன்மைகள். குழந்தைகள் இன்னார் என்று குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ குருவும் புதனும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய, அப்போ காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கும் காதல் திருமணம் போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். சுக்கிரனும் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால, காதல் காரகனும் வலிமை பெற்றிருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணத்துக்கு அந்த அந்த முயற்சியில் இருப்பவர்களுக்கும் கை கூடக்கூடிய தன்மைகள். நெடுநாட்களாக நான் காதலில் இருக்கிறேன், ஆனால் காதல் திருமணத்துக்கு தடையாகவே இருக்கிறது அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அதாவது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒன்றிணைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தில் வலியை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, ஒரு பணம் சார்ந்த விஷயம், தனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு கொடுத்து அது வராமல் இருக்கு, லாக்காக இருந்தது எல்லாமே இப்போ எதிர்பாராத விதமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பார்த்து புனிதப்படுத்துறதுனால ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் இருக்கிறது. அப்போ 5ஆம் இடம் வலிமையாக இருக்கிறதுனால பதவியை குறிக்கக்கூடிய இடம், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அதிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணங்கள், ஆல்ரெடி நான் வந்து ஒரு பிஜி கோர்ஸ் படிச்சிருக்கேன், ஒரு ரிசர்ச்சுக்கு பண்ணணும், ஒரு பிஹெச்டி பண்ணணும் என்ற எண்ணங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதயமாகும். ஏற்கனவே ரிசர்ச்சில் இருந்தவர்களுக்கெல்லாம் அதில் உங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய வகையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடம்ங்கிறது அந்த 11ஆம் அதிபதி இந்த மாதம் உச்சம் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம். ஆனால் அதே சமயத்தில் அந்த 11ஆம் இடத்தை குருவின் பார்வையும் பெற்றிருக்கின்ற காரணத்தால், அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்சங்கங்கள் மூலமாக அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சமூக நலன்களில் ஈடுபாடு கிடைக்கக்கூடிய தன்மைகள், மதிப்பு மரியாதை என்பது, அதாவது இதுவரைக்கும் நல்ல வேலை செஞ்ச அந்த வேலைக்கு ஏற்ற ஒரு வெகுமதி கிடைக்கல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ரத யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வ வழிபாடு செல்லக்கூடிய தன்மை, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டம், கோயில் திருப்பணிக்காக தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லணும். இதுவரைக்கும் ஒரு எதிரி தொல்லைகள் இருந்தது, அதாவது யார் தமக்கு எதிரியாக இருக்கிறார்கள் என்று இனம் கண்டு கொள்ளாமலேயே இருந்த நிகழ்வுகள் எல்லாமே இப்போ இவர் தான் நமக்கு எதிரிகள் அப்படின்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு மாதம். சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா? ஸோ அது சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய தன்மை, அது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறையில், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்குது. குரு நன்றாக இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரி துறைகளிலும் கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது தன்னுடைய புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், அதாவது கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சனி பகவான் நன்றாக வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால் அந்த சனியினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய பெட்ரோலியம், ஆயில், கேஸ் இது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தவாறு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த குருவுக்காக உகந்த அந்த ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான காரியங்கள் பலிதமாகும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. பலன் சரியாக வரல, அதாவது கரெக்டாக அந்த பலன் நமக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ, 8ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ, 12ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் 6, 8 அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கும்போது இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஒத்து வராது. சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம், எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சம் இவைகளை அறிந்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ நம்முடைய ஜாதகப்படி என்ன படிப்பு படித்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும், அல்லது படித்தவுடன் எப்போ நமக்கு வேலை கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், நமக்கு திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் அல்லது நம்முடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.